ஓம் கணபதியே நமகபும் நம சிவாய நமகபும் கஜமுகாய நமகபும் நம சிவாய நமகபும் லம்போதராய நமகபும் நம சிவாய நமகபும் மூஷிகவாகனாய நமகபும் நம சிவாய நமகபும் ஏகதந்தனே நமகபும் நம சிவாய நமகபும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும் நம சிவாய நமகபும் விக்னநாசாய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் நம சிவாய நமகபும் சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் நம சிவாய நமகபும் அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் ப்ரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் ராகுதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் 12 ராசிலிங்கங்களே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் 8 திசைலிங்கங்களே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில்வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லை தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நற்வரங்களையெல்லாம் நல்ல வரங்களையெல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டருள்வாயிறைவா. அரஹராயே சிவசிவாயே சங்கராயே சதாசிவாயே ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. சுதந்திர தின குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவபூஜா பல சித்தி இறைவா. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம் மா நம சிவாய மானம் சிவாய மா நம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம் சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம் சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம் சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம் சிவாய ஓம் நம சிவாய ஓம்.